மடி டக்குன்னு கிளம்புமா, ஏன்னா மணி ஆகி போயிடும். மாப்பிள்ளை வீட்ல இருந்து எல்லாரும் 11 மணிக்கெல்லாம் வந்துடுறேன்னு சொன்னாங்க, வந்துருவாங்க. பால் வேற வாங்கணும். காளிமுத்தானே இந்த வழியில போனாருன்னா எப்படியாவது பால் வாங்கிடலாம். இல்லைன்னா பாக்கெட்டு பால் வாங்குறதுக்கு அங்கெல்லாம் போகணும் பாய் கடைக்கு. அட என்னம்மா அப்படியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கியா? என்ன ஆச்சு காவியா, ஏன் அழுதுகிட்டு இருக்க?
இல்லைம்மா, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குமா.
சங்கடமா இருக்கா? என்ன ஆச்சுமா?
இல்லைம்மா, எனக்கு எதுவும் கல்யாணம் பண்ணி நாங்கள் போயிட்டேன்னா நீ மட்டும் தனியாக ஒத்தையால கடந்து கஷ்டப்படுவல்ல. ஏற்கனவே உன்னைய விட்டுட்டு நான் போனேன், அப்பயே நீ ரொம்ப கஷ்டப்பட்ட. மறுபடியும் நாங்கள் போனால் நீ ரொம்ப கஷ்டப்படுவல்லம்மா.
பொம்பளை பிள்ளைய பெத்தா இன்னொரு வீட்டுக்கு கட்டி கொடுத்துதான் ஆகணும். காலம் முழுக்க வீட்லயே வச்சுக்க முடியுமா? அதெல்லாம் அப்படித்தாம்மா, அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? எனக்கு என்ன, ஒரு நேரம் ஆக்கினா 3 நேரம் வச்சுக்குவேன், இல்லையா அடுத்த நாள் கூட வச்சுக்கிட்டு சாப்பிடுவேன். நீ அங்கே போய் நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும். சும்மா அழுதுகிட்டு இருக்காத, சரியா? கண்ணத்தோட மாப்பிள்ளை வீட்டுல இருந்து 11 மணிக்கெல்லாம் வாரேன்னாங்க. டக்குன்னு குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பு, மணி ஆகி போச்சு.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி? சரி, வரவுகளுக்கு பால் காப்பி வச்சு கொடுக்கணும். நமக்கா இருந்தால் கூட பால் வாங்கலைன்னா வர காப்பி வச்சு குடிச்சிக்கிட்டு இருந்துக்கலாம். அவங்களுக்கு பால் வாங்கி கொடுக்கணும்ல. காளிமுத்தானே எதுவும் வந்துட்டாங்களா இல்லை வீட்டில் எதுவும் இருக்காங்களா என்னன்னு தெரியல. போய் ஒரு 50 ரூபாய்க்கு பால் வாங்கிட்டு வந்துடுறேன், இரு.
ம் சரிம்மா.
பிறந்தது ஆம்பளை பையனா இருந்தால் கூட வச்சு அழகு பார்க்கலாம். பொம்பளை பிள்ளையாச்சே, இன்னொரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும். நம்ம அழ வேணாம், நம்ம அழுதோம்னா பிள்ளையும் கஷ்டப்படுவா. அழாம இருந்துக்குவோம். டக்குனு கிளம்புமா, மணி ஆகி போச்சு.
ம் சரிம்மா.
சரியான நேரத்துக்கு தான் வந்துட்டேன். காளிமுத்தனே, காளிமுத்தனே, உங்களை தான்.
என்னம்மா, என்ன வேணும்?
அண்ணே, பால் இருந்தால் ஒரு 50 ரூபாய்க்கு ஊற்றிட்டு போங்கண்ணே.
என்னம்மா, மருமவ கிளம்பியாச்சா?
நான் இப்போதாங்கண்ணே குளிச்சிட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவான்.
சரிம்மா சரிம்மா, 11 மணிக்கு நல்ல நேரம்னு சொல்லியிருக்காங்க, வந்துடுறோம்.
சரிங்கண்ணே. அப்புறம் காசு நாளைக்கு கொடுத்துட்றேங்கண்ணே.
அட காசுக்கம்மா பால் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். வேற யாரு, நம்ம எல்லாம் ஒரே சொந்த பந்தம் ஆக போறவங்க. இப்போதான் என்னமோ காசு கொடுக்குறாங்கம்மா. காசு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கம்முன்னு இருமா.
இல்லைண்ணே, என்னதான் சொந்த பந்தமாக இருந்தாலும் சொந்த பந்தத்துக்குள்ளே கடனை வச்சுக்க கூடாது. அதான்
50 ரூபால ஒரு கடனாமா? ஏமா நீ வேற.
ஏற்கனவே எவ்வளவோ செஞ்சிட்டீங்க.
நான் என் மருமவளுக்கு செஞ்சம்மா, கம்முன்னு இருமா. சரி வாரம்மா.
ஆ சரிங்கண்ணே.
என்னதுப்பா இந்த துணியை போட்டிருக்க, வேற துணி போடலையா? இந்த துணிக்கு என்னப்பா குறைச்சல், இது நல்லா இருக்கு. ஏயா பொண்ணு பார்க்க போறது, அத பேண்ட் சட்டை இருக்குல்ல அதை போட்டு வா. இது என்ன துணி, எப்பயும் போறத போட்டுக்கிட்டு அதை போடு.
ஆமா, பொண்ணு எடுக்க போறது ஏதோ லட்சாதிபதி வீட்டுல பொண்ணு எடுக்க போறான். போறது பிச்சைக்கார வீட்டுக்கு, அதுக்கு எப்படி போனா என்ன?
ஆமா, உங்க அப்பா என்ன மல்டி மில்லியனரா இருந்தாரு? இருக்கிறதுக்கே இடம் இல்லாத மாட்டு கொட்டாயில இருந்தீங்க. என்னைய கட்டவும் ஏதோ நகை பணத்தோட இருக்க, எல்லாம் மறந்துட்டியோ?
ம்ம்.
இந்த உ அக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, வாயை பிடிச்சி திருப்பி போடுவேன். என்கிட்ட இந்த உக்கு அக்குன்னு சொல்லக்கூடாது சொல்லிட்டேன். பொண்ணு பார்க்குற இடத்துக்கு வந்தோமா வாயை மூடிக்கிட்டு இருந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு அங்கே வந்துட்டு தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மூக்க நுழைச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அம்புட்டு தான் சொல்லிட்டேன்.
ம் ம்.
இங்க பாருங்கப்பா, இப்பயே சொல்லிட்டேன், காவியா வீட்டுல வரதட்சணை எதையும் கேட்கக்கூடாது.
ஏண்டா நீயும் 10 காசு சம்பாதிச்சு வீடு வாச கட்டி எதுவும் செய்ய மாட்ட. உன் பொண்டாட்டியும் வீட்ல இருந்து 10 ரூபா கொண்டு வரக்கூடாதுன்னா அப்புறம் என்ன சத்திரத்துக்கு நாங்கெல்லாம் ஆக்கி கொட்டுவோம்?
அப்பா பொண்ணும் பார்க்க வேணாம், ஒன்றும் பார்க்க வேணாம்பா. இப்பயே இவங்க இப்படி பேசுறாங்க, அங்க வந்து என்னென்ன பேசுவாங்க. காவியா நிம்மதியா இருக்கட்டும், ஒண்ணுமே வேண்டாம். ஏய் ஏய் வாயை மூடி தொலை, எதுக்கு இப்படி உசுறு எடுக்கிற? அங்க வந்து வாயை மூடிட்டு இருக்க, இல்லைன்னு வச்சுக்க அடிச்சு வீட்டை விட்டு துரத்திடுவேன். ஏற்கனவே ரோடு காடுன்னு தெரிஞ்சதெல்லாம் மறந்துருச்சா?
ம், ம்.
விசேஷம் முடியட்டும், அதுக்கப்புறம் உக்கும் ஒக்குன்ற வாயை அப்படியே கோணிக்கிட்டு வாய் வச்சிடுறேன். ஏன் நீ எது நினைச்சுக்காத, நீ போய் பேண்ட் சட்டை போட்டு கிளம்பு போ. சரிப்பா, இப்பயும் சொல்லிட்டேன், காவியா வீட்டுல வந்து இவங்க எதுவும் பேசக்கூடாது. அப்படி எதுவும் பேசுனாங்கன்னா இந்த கல்யாணமும் வேணாம் ஒண்ணும் வேணாம், நிறுத்திட்டு போயிட்டே இருப்பேன்.
நீ என்னடா நிறுத்துறது? அவளை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டில் வேலைக்காரியா ஆக்கி 3 நேரமும் அவளை என்னென்ன சித்திரவதைப்படுத்த போறேன்னு பாருங்க. அதுக்காக தானே இந்த கல்யாணமே இருக்கு அவளுக்கு. என்னங்க நல்லா வயிற்றுக்கு வாங்கி சாப்பிடுங்க, கொறிக்காம.
சாப்பிடுமா சாப்பிடுமா, சாப்பிட்டுட்டு தானே இருக்க தங்கம்.
நல்லா சாப்பிட்டாதான் சீக்கிரம் புண்ணு ஆறும். இல்லைன்னு வச்சுக்கோங்க ஒன்றும் ஆறாது.
சரி சரி, சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
ஏன்னா இந்த வீட்டுக்கே நீங்கள் தான் ஆணி வேறு. உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா இந்த வீடே ஆட்டம் கண்டுடும். அதனால தான் நீங்கள் சாப்பிட்டு தெம்பா இருக்கணும்னு இம்புட்டி செஞ்சு வைக்கிறேன்.
எம்மாடி ஒன்னே ஒன்று, அதை மட்டும் நீ மாத்திக்க.
சொல்லுங்கங்க, உங்களுக்காக மாற்றிக்காம நான் வேற யாருக்காக மாற்றிக்க போறேன்?
இல்லை தினமும் இவ்வளோ சமைக்கிற, ஏதோ கொஞ்சம் நஞ்சம் சமைச்சா பரவாயில்ல. காலையிலையும் கூட்டு பொரியல் அவியல்னு ஏதோ செய்யற, அப்படி இல்லைனாலும் ஒரு பொரியல் அப்பளம், மத்தியானமும் இதே மாதிரியே, ராத்திரியும் சப்பாத்தியோட சேர்ந்த சட்னி குருமா அது இதுன்னு செய்யற. காசு ஊறுபட்டது செலவாகுமா, பார்த்து பண்ணுமா.
ஏங்க நீங்கள் தான் நாக்கு செத்து போச்சு நல்லா நறுக்கு சுருக்குன்னு சாப்பிடணும்னு சொன்னீங்க. உங்களுக்கொசரம் தானேங்க பார்த்து பார்த்து சமைச்சேன். இப்படி சொல்கிறீங்களேங்க. எனக்கு என்ன, நான் இம்புட்டு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா சமைச்சு சாப்பிட்றேன், உங்களுக்காக தாங்க செய்கிறேன்.
செய்யறதெல்லாம் நல்லா தான் இருக்கு, செலவு அதிகமானுச்சுன்னா மாசம் பட்ஜெட்ல துண்டு விழுந்துரும்.
என்னங்க நான் இதெல்லாம் புரியாமையா எல்லாம் பண்ணுவேன்? அதெல்லாம் தெரிஞ்சு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னது தெரிஞ்சு பண்றியா?
ஐயோ காசு எந்தெந்த அளவுக்கு சிக்கனமாக பிடிக்க முடியுமோ அப்படி அப்படி பிடிச்சி தான் பண்ணுறேன். இப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கடையில் ஒரு மீல்ஸ் வாங்கினாவே 80 ரூபா 150 ரூபா அப்படி வருது. ஆனால் நம்ம வீட்டில் 50 ரூபாய்க்குள்ளெல்லாம் நான் சமைக்கிறேன்.
என்னமோ சொல்ற, ஆனா ஒன்னும் புரியல. பார்த்து பண்ணுமா, செலவு ரொம்ப அதிகம்.
சொல்லிட்டீங்களே, இனிமே பாருங்க எம்புட்டு சிக்கனமாக இருக்கேன்னு.
சிக்கனமா இருந்தா சந்தோஷம் தான். ஏன்னா சிக்கனமா இருக்க குடும்பம் மட்டும்தான் பெருகும். அது ஆடம்பரம் வெட்டி செலவுலாம் பண்ணணும்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளவுதான்.
<laughs> சரிங்க சரிங்க.
என்னடா பத்ரஸ்ரீ இப்படியே தூங்காம இருந்தா எப்படி? அப்பா வேலைக்கு போகணும்ல, தூங்குங்கடா.
என்னடா உளறீங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்பாவுக்கு. கொஞ்சமாவது தூங்குடா, ஏன்டா இப்படி பண்ற? உனக்கு இப்படியெல்லாம் பண்ண வேலைக்கு ஆகாது. உன்னைய தோல்ல போட்டு தட்டுறேன், அப்பதான் தூங்குவேன். தூங்கு தூங்கு தூங்குங்க, அப்பாவுக்கு வேலை இருக்குடி, வேலைக்கு போகணும்.
அப்பா தினமும் எவ்வளோ பாத்திரம் சேருது, தேய்ச்சி தேய்ச்சி கையே வலிக்குது. காலையில் எவ்வளோ பாத்திரம், மதியானம் எவ்வளோ பாத்திரம், ராத்திரியும் பாத்திரம். அப்பப்பப்பா இந்த பாத்திரம் விளக்குனா கையே தேஞ்சு போயிரும் போல இருக்குது. கடகணியில் ஆக்குற மாதிரி இம்புட்டு பாத்திரத்தையே புழங்குவாங்க. ரெண்டு பாத்திரத்தை வச்சு நறுக்குன்னு சமைப்பாங்களா? அதை விட்டுவிட்டு எல்லா பாத்திரத்தையும் புழங்குறாங்க. போதாத குறைக்கு ஒரே குழம்பு கரண்டியை வச்சு பொரியலும் போடலாம், அவியலும் போட்டுக்கலாம். இவங்க ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி கரண்டி போடுறாங்க. ஒன்றுலேருந்து இன்னொன்று போட்டால் கெட்டு போயிடும்னு. திங்கும் போது எதுக்கு கெட்டு போகுது? சி, எத்தனை கரண்டி எத்தனை பாத்திரம். பாப்பா பாப்பா, இது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி மூடி. இது கழுவுறதா கழுவுறாங்களா? ஒன்றும் இல்லை, எல்லா பாத்திரத்தையும் புழங்கி புழங்கி போட்டுடுறாங்க. இதில் வேற அப்படியே விட்டால் பாக்டீரியா வரும், அது வரும், இது வரும், கழுவு கழுவு கழுவுன்னு. பசி வேற உயிர் போகுது, வயிற்று வேற கிள்ளுது.
ஆ தூங்கிட்டா. அப்படியே போய் படுக்கையில போட்டுற வேண்டியதான். இல்லைன்னா அழ ஆரம்பிச்சிருவா. அப்புறம் வேலைக்கே இன்னைக்கு போக முடியாது. அழாம இருந்துக்கங்கடா, அப்பா வேலைக்கு போறேன். அழுதிங்கன்னா அவ்வளோதான், உன் அம்மா அடி வெளுத்துருவா. அப்புறம் வந்தோடனே உன் உடம்பெல்லாம் தடிச்சு தடிச்சு இருக்கும், அப்பாவுக்கு கஷ்டமா இருக்கும். அழாம சமத்தா இருந்துக்கணும். உன்னை விட்டுட்டு போறதுக்கே மனசு இல்லை. என்ன பண்றது, வேலைக்கு போகணும், உனக்கும் எல்லாம் வாங்கி கொடுக்கணும்ல. தூங்குறா, தூங்கட்டும்.
என்னங்க கொஞ்சம் நெய் ஊத்தவா?
ஏன் அத்தை மாமாவுக்கு கொழுப்பு கூடி சீக்கிரம் மண்டைய போடணும்னு நெய் ஊத்துறீங்களோ? எப்படியெல்லாம் நெய் ஊத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் மாமாவுக்கு பால் ஊத்த வேண்டிதான்.
உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? உன் வாயை பெனையில ஊத்தி கழுவ. நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அவர் எப்ப மண்டைய போடுவாருன்னு தான் காத்துக்கிட்டு இருக்கியா? எப்ப அந்த மனுஷன் மண்டைய போடுவாரு, எப்படா இந்த வீட்டுல வந்து எல்லாம் வந்து உட்காந்துக்கலாம் நினைக்கிறீங்களா?
எனக்கு என்னமோ உங்க மனசுல இருக்கிறத தான் சொல்ற மாதிரி தெரியுது. என்னத்த மாமாவுக்கு அதை இதுன்னு கொடுத்து சீக்கிரம் மண்டைய போட வச்சு குடும்பமே வந்து உக்காந்தலான்னு பிளான் பண்ணிட்டீங்களோ?
பாரு, உனக்கு அம்புட்டு தான் மரியாதை சொல்லிவிட்டேன். என்ன வாய் கொண்டு போய் பேசிக்கிட்டு இருக்க?
இல்லத்த தோணுச்சு சொன்னேன்.
இங்க பாருங்க, ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன். இவனை வீட்டுக்கு கூப்பிட்டதுக்கு என்னைய தான் வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இங்க பாரு, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ. அதை விட்டுட்டு அனாவசிய இதெல்லாம் பேசிட்டு இருக்காது. நீங்க தானே மாமா வீட்டோட மாப்பிள்ளையா வரணும். நீங்க வந்ததுக்கு அப்புறம் பேச கூட சுதந்திரம் இல்லைன்னா எப்படி? என்னத்த இப்படி ஓடுறீங்க? உண்மையை சொல்லிட்டானேன்னு ஓடுறீங்களா? பாரு, உனக்கு தான் அந்த புத்தி, ஊர்ல உள்ள சொத்தெல்லாம் அடிச்சு உலையில போடணும்னு. ஏன் பொண்டாட்டி தங்கம், அவளுக்கு இந்த மாதிரி புத்தியெல்லாம் இல்ல. <laughs> நினப்புதான் மாமா பொழப்ப கெடுக்கும். யாரு சொத்தோட சுருட்டிக்கிட்டு ஓட போறாங்கன்னு கொஞ்ச நாள்ல பாருங்க. கையேறா போடாங்கிட்டு. சரி, கொஞ்சம் பசிக்குது, சோத்த போடுறது சாப்பிடறதுக்கு. தண்ட சோறுலாம் யாருக்கும் போட முடியாது. ஓ, அப்ப தண்டை சோறு போட முடியாது. ஆமாண்டா, உனக்கெல்லாம் சோறு போட முடியாது, ஒரு வெங்காயமும் போட முடியாது. என் வீட்டு உப்பை தின்னுக்கிட்டு நீ என்னையவே எகத்தாலும் பேசுவ. உனக்கு சோறு போட்டு குழம்பு ஊத்துவாங்களா? ரொம்ப கோவப்படாதீங்க மாமா, அப்புறம் சீக்கிரம் உங்களுக்கு பால் ஊத்த வேண்டியது வந்துடும். என் தங்கச்சிக்காரி எந்த நேரத்துல தான் அவனை பெத்தான்னு தெரியல, வாயை திறந்தாலே அவசரமா தான் பேசிக்கிட்டு இருக்கான். ச்சீ.
என்ன மாமா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? இன்னும் கிளம்பலையா நீங்க?
எப்பயோ கிளம்பிட்டேன், நீ வர வரைக்கும் தான் உட்காந்துருந்தேன். அது பொறுக்கலையா?
கிளம்பிட்டேன்னா ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம்ல, மணி ஆயிடுச்சுல்ல, போகணும்ல.
எம்மாடி, நீ வந்துருவேன்னு நினைச்சம்மா, இப்படின்னு தெரிஞ்சதை முதல்ல உன்னை கூப்பிட்டுருப்பேன்.
சீக்கிரம் வாங்க போலாம்.
அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போறோம் நிச்சயம்னு என்ன ஒரு அலப்புறேன்.
என்ன மாமா சீக்கிரம் வாங்க மாமா போலாம்.
சரி சரி, போவோம் போவோம். மீனா, மீனா, அந்த தோட்டத்துல கருப்பன் வேலை செஞ்சுட்டு இருந்தான்ல.
என்னங்க? எந்த கருப்பன்?
அந்த கிழக்கால வீட்டுல இருக்கான்ல கருப்பன்.
ஆமா, கருப்புக்கு என்ன?
கிணறு வெட்டுறதுக்கு போயிருக்காங்க. அப்ப சறுக்கி விட்டு அப்படியே கீழே விழுந்துட்டானாமா, மண்டையெல்லாம் அடிபட்டுருச்சாமா. அதனால போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம்.
ஐயோ, எப்ப?
காலையில தான் கிணறு வெட்டும் போது அப்படி ஆகி போச்சான்.
ஐயோ, என்னதான் இருந்தாலும் சொந்தக்காரன் போகாம இருக்க முடியாதே. இப்ப வேற அண்ணன் வீட்டில் வேற பொண்ணு பார்க்க போறான், நிச்சயம் வேற. இந்த நேரத்தில் நம்ம போகலன்னா எப்படி?
என்னப்பா என்ன ஆச்சு? ஏன் நம்ம தூரத்து சொந்தம் தான். அந்த கருப்பன் கிணறு வெட்டும் போது கீழே விழுந்து மண்டையெல்லாம் அடிபட்டுருச்சாயா, கை காலெல்லாம். அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலான்னு பாக்குறேன். ஏன்னா நம்ம வீடு கட்டும் போதெல்லாம் வந்து அம்பூட்டு உதவி பண்ணுனா.
ஐயோ என்ன மாமா, உயிருக்கு எதுவும் பிரச்சனையா?
என்னன்னு தெரியலையா. டாக்டர் இப்போ அப்பன்னு மாதிரி சொல்லியிருக்காராம். அதான் போய் பார்த்தாதான் என்னன்னு தெரியுமா. இது வேற நிச்சயம் வேற, இந்த நேரத்தில் வரலன்னா எதுவும் நினச்சிக்க போறாரு.
இல்ல மாமா, இந்த மாதிரி விஷயத்துல கூட போகாம இருந்தா எப்படி? நீங்க போங்க, நானும் மாமாவும் தான் போறோம்ல, நாங்க பாத்துக்கிறோம். கல்யாணத்துக்கு எல்லாரும் ஒண்ணா போய்க்கலாம்.
இருந்து இருந்தும் இப்போதான் அவனுக்கு கல்யாணம்னு எல்லாம் கூடி வந்திருக்கு. இந்த நேரத்தில் போகலன்னு எதுவும் நினச்சிக்கிறாரு என்னமோ. நாங்கள் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சாயங்காலம் கூட வந்துடுறோம்னு சொல்லிருமா.
ஆ சரிங்க மாமா, முதல்ல நீங்க இதை போய் பாருங்க, நானும் அப்பா கிட்ட எல்லாம் சொல்லிக்கிறேன்.
ஐயா வரலன்னு எதுவும் நினச்சிக்க போறாங்க, பார்த்து எல்லாம் சொல்லிருங்க.
சரிம்மா, நாங்கள் சொல்லிக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க.
சரிங்கப்பா, நீங்கள் என்னன்னு பார்த்துட்டு போயிட்டு வந்துருங்க. சந்தியா வந்து சாவியை எடுத்துக்குவா, அவள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நீங்கள் என்னன்னு பார்த்துக்கோங்க.
ஆ சரிம்மா.
என்ன மாமா இப்படி ஆயிப்போச்சு?
சரி விடு, நல்லது கெட்டது என்ன சொல்லிக்கிட்டா வருது. அவங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, நம்ம போயிட்டு வந்துடலாம்.
ம் சரி மாமா.
ஏம்மா நீ விட்டேன் போதுமா?
அம்மா எல்லாம் சரியா இருக்குமா, விடுங்கம்மா.
இப்படி பார்க்கறதுக்கு எம்பிட்டு அழகா இருக்கு தெரியுமா? இந்த அழகை பார்க்கறதுக்கு உங்க அப்பனுக்கு தான் கொடுத்து வைக்கல.
ஷோ எம்மா, இந்த நேரத்தில் என்னம்மா அழுதுட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, இந்த மாதிரி ஒரு குடும்பம் யாருக்காவது கிடைக்குமா? மாமனார் தங்கமான மனுஷன், உனக்கு செயினெல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டு போயிருக்கிறது. எப்படியோம்மா இந்த குடும்பத்தை அனுசரிச்சு போய்க்கோ. மாமியார் தான் கொஞ்சம் முசுடு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்குமா அழுதுட்டு இருக்க?
இப்படி பார்க்கும்போது அம்பிட்டு அழகா இருக்குடி. இந்த மாதிரி உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும்னு தான் ஆசைப்பட்டேன்.
எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும்.
என்ன என் மக கிளம்பியாச்சா? என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்கீங்க?
இல்லைங்கம்மா, ஒன்றும் இல்லை.
அழுதுட்டு இருக்கீங்க, என்ன ஏது? என் மீனா எதுவும் திட்டினாளா? சொல்லுங்க, போய் போடு போடு போட்டு விட்டு வந்துடுறேன்.
ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு இப்படி ஒரு விசேஷம் நடக்கும்போது அப்பா பக்கத்தில் இல்லைன்னு அழுறாங்க.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? அவர் எப்பயும் உங்க கூடயே தான் இருக்காரு. இப்படியெல்லாம் அழாதீங்க. அழுதீங்கன்னா அவரும் மனசெல்லாம் கஷ்டப்படும்ல.
இல்லைங்க, இப்படி தூரம் புள்ள ஆளாகி வளர்ந்துட்டா. வளர்ந்ததும் தெரியல, பிறந்ததும் தெரியல, அதாங்க.
விடுங்க, எல்லாம் பிள்ளைங்க வாழ்க்கையில நடக்கிற ஒண்ணு தானே. நம்ம அழுதோம்னா பிள்ளைங்களும் வருத்தப்படுங்க. அதனால அழாதீங்க. எங்க தலையில பூவை காணோம்?
ஐயோ, அதை மறந்துட்டேன் பாருங்க, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்ததுல.
அவ்வளவுதானே, நான் பூவே கொண்டு வந்துட்டேன். நான் பூ வச்சு விடுறேன்.
சரிங்கம்மா, வச்சு விடுங்க.
முதல்ல கண்ணை தொடங்க, ஒரு கூட தண்ணி.
ம், சரிங்கம்மா.
பால்லாம் வாங்கிட்டீங்களா? எதுவும் வாங்கிட்டு வரட்டுமா?
இல்லைம்மா, காலையிலே பால் வாங்கி வச்சுட்டேன்.
சரி, இப்பயே அதை காய வச்சு வச்சிருங்க. வந்ததுக்கப்புறம் டீ தூளோ இல்லை காப்பியோ போட்டுக்கலாம்.
ஆ சரிம்மா, இந்த காய வைக்கிறேன்.
ஏன்னா வந்த நேரத்தில் அதை இதுன்னு பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, தடபுடல்னு வேலையாகும், நம்ம படபடபடன்னு இருக்கும். அதனால எல்லாம் செஞ்சு வச்சிட்டோம்னா வந்தோடனே டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம்.
ஆ சரிங்க.
டெய்லி நீ சேலையே கட்டு காவியா, சேலையில அம்புட்டு அழகா இருக்க.
ம் சரிங்கம்மா.
பிள்ளைங்களுக்கு சேலை தான் அழகு.
ம்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் சிரஞ்சீவி. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அருண், ரோஹிணி, நிவிதா. எப்சிபா பியூலாக் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது Daniel, Rebecca, Anthony, Selvarani, Emmanuel, Sermakani, Davidson. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.